வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாரும் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த இணைப்பு சொற்கள் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் அந்த எக்ஸாமில் கேட்குற கொஷின்ஸ் வந்து ஆப்ஷன்ஸ் வச்சே ஈஸியாக எலிமினேட் பண்ணி போட்டுடலாம், அந்த மாதிரி தான் இருக்கும். பட் சில கொஷின்ஸ் வந்து கன்ஃபியூஸ் ஆகுற மாதிரி கேட்குறாங்க. ஸோ லாக் வைக்கணும் அப்படின்னு நினச்சாங்க அப்படின்னா இந்த இடத்துல லாக் வைக்கலாம் நல்லாவே. ஸோ அதை ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன் தான். ஸோ இதுக்கு எக்ஸாக்டாக யாராலையுமே சொல்ல முடியாது. ஏன்னா ஒ தமிழ் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒவ்வொரு சென்டென்ஸை பொறுத்துமே அந்த இணைப்பு சொல் அப்படிங்கிறது வந்து மாறும். இப்போ இங்கிலீஷ் அப்படின்னா நம்ம சொல்லிடலாம் இந்த இடத்துல இதான் வரும் அப்படின்னு. பட் தமிழுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஆகையால், ஆதலால், ஆகவே, ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும். ஏனெனில், ஏனென்றால், ஸோ இந்த மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் ஒரே ஒரே மாதிரியான மீனிங்ஸில் இருக்கும். ஸோ அது வந்து அதே மாதிரி ரெண்டு வேர்டை கொண்டு வந்து ஆப்ஷனில் வச்சுருந்தான் அப்படின்னா நமக்கு எது வரும் அப்படிங்கிறது வந்து கன்ஃபியூஸ் ஆகும் அந்த நேரத்தில். ஸோ அது வந்து சம் கேசஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ரொம்ப டஃப்பாக கேட்கணுன்னா அப்படி கேட்பாங்க. மற்ற மாதிரி ஈஸியாக தான் இருக்கும் கண்டிப்பாக இணைப்பு சொற்கள் அப்படிங்கிறது. ஸோ அதுக்கான சில கண்டிஷன்ஸ் மட்டும் இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். சில ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸும் வச்சுருக்கேன், புக்கில் இருக்கிறதும் எடுத்து கொடுத்துருக்கேன். ஸோ இது இல்லாமல் வந்து இந்த ஃபிஃப்த்து புக்கிலலாம் இருந்திருக்கும், அதை ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்போம் அந்த ஃபிஃப்த்து புக்கு பார்க்குறப்பவே. ஸோ பார்க்காதவங்க வந்து பிளேலிஸ்ட்டில் இருக்கும், பார்த்துக்கோங்க. ஓகேவா, ஃபைன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஒரு தொடர் வந்து நேர்மறை தொடராக இருக்குது அப்படின்னா அதில் என்னென்ன இணைப்பு சொற்களெல்லாம் வரும் அப்படிங்கிறது தான். ஸோ நேர்மறை தொடர் அப்படின்னா என்னென்னா, இப்போ வந்து ஒரு அது வந்து ஒரு பாசிட்டிவ் இதாக இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் நன்றாக படித்தேன், நல்ல மதிப்பெண் பெற்றேன் அப்படிங்கிறது ஒரு பாசிட்டிவ் அப்ரோச் இல்லையா? அப்போ அது நேர்மறையான ஒரு தொடராக இருக்குது. ஸோ அந்த மாதிரி இடத்துல வந்து எந்த மாதிரியான இணைப்பு சொற்களெல்லாம் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதனால், ஆகையால், ஆதலால், எனவே, ஆகவே, ஏனெனில், அதுபோல, அப்படியானால், அவ்வாறெனில், அவ்விதமாய், மேலும். ஸோ இந்த மாதிரி இந்த சென்டென்ஸ், இந்த வேர்ட்ஸ் எல்லாம் வந்து இந்த இணைப்பு சொற்களெல்லாம் இந்த மாதிரி நேர்மறை தொடரில் வந்து பயன்படுத்துவோம். இதிலே பாருங்கள், நான் நன்றாக படித்தேன், அதனால் நல்ல மதிப்பெண் பெற்றேன். ஓகேவா? ஸோ இணைப்பு சொற்களெல்லாம் ஒரு மேட்ரா அப்படிங்கிற மாதிரி நம்மலாம் யோசிப்போம். பட் அந்த கொஷின் பேப்பர் பார்க்கும்போது தான் அதில் வந்து இவ்வளோ ஒரு டஃப்னஸ் இருக்கா அப்படிங்கிறது வந்து தெரியும். ஓகேவா? ஸோ அதான் மேட்ரு, வேறு ஒன்றும் இல்லை. ஃபைன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா எதிர்மறை தொடர். ஸோ எதிர்மறை தொடர் அப்படின்னா இப்போ வளர்மதியால் இன்று பேச முடியவில்லை, அவளுக்கு தொண்டை வலி. ஓகேவா? ஸோ இது வந்து ஒரு நெகட்டிவ் வான விஷயம் இல்லையா? ஸோ அப்போ அந்த மாதிரியான இடத்துல ஆனால், ஆயினும், ஆனாலும் இந்த மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவோம். ஓகேவா? சாரி, இது வந்து நெகட்டிவ் கிடையாது, ஒரே நிமிஷம். ஸோ இது வந்து நெக்ஸ்ட் பாயிண்ட்டுக்கு போயிடுது. ஓகே, நெகட்டிவ் அப்படிங்கிறது நான் நன்றாக படித்தேன், தேர்ச்சி பெறவில்லை. ஸோ இதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம், நன்றாக படித்தேன் அதனால நான் நல்ல மதிப்பெண் வாங்கினேன் அப்படிங்கிறது ஒரு பாசிட்டிவ் அப்ரோச். பட் இங்கே வந்து நன்றாக படித்தேன், அப்படி இருந்தும் என்னால் தேர்ச்சி பெற முடியவில்லை. அப்போ அந்த இடத்துல ஆனால் தேர்ச்சி பெறவில்லை அப்படிங்கிறது வந்திருக்கு. ஸோ ஒரு நிகழ்ச்சி நிகழ் நடந்திருக்கு ப்ளஸ் ஒரு எதிர்மறை. இதே அங்கே என்ன பார்த்தோம் அப்படின்னா சேம் ஒரு நிகழ்ச்சி நடக்குது பட் நேர்மறை, அதனால் நான் நல்ல மதிப்பெண் பெற்றுட்டேன் அப்படிங்கிறது. ஸோ இங்கே எதிர்மறை வரனால ஆனால் என்னால் தேர்ச்சி பெற முடியவில்லை அப்படிங்கிறது. ஸோ இதுதான் வந்து ஒரு பேசிக் கான்செப்ட் அப்படிங்கிறது. நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா நிகழ்வு ப்ளஸ் காரணம். ஓகேவா? ஒரு ஒரு நிகழ்வு வந்து நடக்குது, அந்த நிகழ்வுக்கான காரணம் அடுத்த இதில் கொடுத்துருக்கான். அப்போ அந்த மாதிரியான இடத்துல என்ன மாதிரியான இணைப்பு சொல் பயன்படுத்துவோம் அப்படின்னா, இப்போ வளர்மதியால் இன்று பேச முடியவில்லை. அப்போ பேச முடியல அப்படின்னா அதுக்கு என்ன ரீசன், எதனால அவளால் பேச முடியல அப்படிங்கிறதுக்கான ஆன்சர் அவளுக்கு தொண்டை வலி அப்படிங்கிறது அடுத்தது கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அந்த காரணம் கொடுத்துட்டாங்க. அப்போ அதை நம்ம இது வந்து ஈஸியாக கொஸ்டின் கேட்ட மாதிரியே கேட்டு வந்து கண்டுபிடிச்சிடலாம். வளர்மதியால் பேச முடியலை, ஏன் பேச முடியல அப்படிங்கிறது. அப்போ ஏனெனில் அவளுக்கு தொண்டை வலி. ஓகேவா? ஸோ அந்த சென்டென்ஸை வந்து ஒரு ரெண்டு மூணு தடவை ரீட் பண்ணீங்க அப்படின்னாலே அதுக்கான ஆன்சர், எப்பேற்பட்ட சென்டென்ஸாக இருந்தாலும் அதுக்கான ஆன்சர் வந்து கிடச்சிரும். ஓகேவா? பட் அந்த டைமில் டென்ஷன் ஆகாமல் கூலாக ஹேண்டில் பண்ணுறதுல தான் இருக்குது. ஸோ ஒன்ஸ் டென்ஷன் ஆகிட்டீங்க அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. நெக்ஸ்ட்டு, கனத்த மழை பெய்தது, மாணவர்கள் திடலில் விளையாட முடியவில்லை. ஸோ வந்து ஒரு நிகழ்வு நடக்குது, அதோட தொடர்ந்த ஒரு விஷயம், அதாவது கனமழை பெய்ததால் மாணவர்களால் திடலில் விளையாட முடியவில்லை. நம்ம எப்படி ஒரு கலவை தொடராக எழுதுவோம் அந்த மாதிரி தான். அப்போ கனமழை பெய்தது ஆதலால் மாணவர்களால் திடலில் விளையாட முடியவில்லை அப்படிங்கிறது வரும். ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, நீட் தேர்வால் இவ்வளவு பிரச்சனைகள் உள்ளது, இதை பழைய முறைக்கே மாற்றி அமைக்கலாம். ஸோ ஒரு விஷயம் நடந்திருக்கு, இவ்வளோ ப்ராப்ளம் இருக்குது, அப்போ அதை வந்து நம்ம திருப்பி வந்து ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு அதுக்கு என்ன ஆக்ஷன் எடுக்கலாம் அப்படிங்கிறது. ஸோ இந்த மாதிரி வர சென்டென்ஸில் என்ன யூஸ் பண்ணோம், ஆகவே நீட் தேர்வால் இவ்வளவு பிரச்சனைகள் உள்ளது அப்படிங்கிறது ஒரு கருத்து. ஓகேவா? அப்போ அந்த கருத்தோடு நம்ம என்ன ஆக்ஷன் எடுக்கலாம் அப்படிங்கிறது நெக்ஸ்ட் கொடுத்துருக்கான். இதே பழைய முறைக்கு மாற்றலாம். அப்போ ஆகவே நீட் தேர்வால் இவ்வளவு பிரச்சனை உள்ளது, ஆகவே இதை பழைய முறைக்கே மாற்றி அமைக்கலாம் அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ புரியும்னு நினைக்கிறேன். ஜஸ்ட் கொஞ்சம் குழப்புற மாதிரி தான் இருக்கும். இதுக்கு என்ன ஒரே வழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் தகுதி தேர்வு அப்படிங்கிற ஒரு பிடிஎஃப் வந்து நான் நேற்று டெலிகிராமில் அப்லோட் பண்ணியிருப்பேன். ஸோ அது பார்த்தீங்க அப்படின்னா thousand three thirty one pages இருக்கும். டோட்டலாக ஒரு ஃபிஃப்டி எக்ஸாம்ஸில் நடந்த கொஷின்ஸ், தமிழ் கொஷின்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். அதில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இந்த இணைப்பு சொற்கள் எல்லாம் இருக்கும். ஸோ அதை நீங்கள் இணைப்பு சொற்களும் பார்த்துக்கலாம், பிரித்தெழுக, சேர்த்தெழுக. ஓவராலாக தமிழ் நமக்கு இப்போ இருக்கிற சிலபஸ்க்கு ஏற்ற மாதிரியான கொஷின் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் நடந்த எக்ஸாம்ஸ். ஸோ அதை எடுத்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா தான் வந்து தெரியும். ஓகேவா? ஸோ மேக்ஸ் எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் தமிழ்லையும் இலக்கணம், இங்கிலீஷில் எடுத்துக்கிட்டோம்னா கிராமர். ஸோ இந்த விஷயங்களெல்லாம் நம்ம எந்த அளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறோமோ அதை வந்து எந்த நம்ம ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் நமக்கு வந்து புரியும். ஸோ என்ன தான் ஒரு ஆள் சொன்னாலும் அவங்க வந்து இப்போ நான் சொல்கிறேன் அப்படின்னா எனக்கு வந்து நான் ஒரு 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 மாதிரி புரிஞ்சிருப்பேன். ஸோ எனக்கு புரிஞ்ச மாதிரி நான் சொல்லுவேன். ஸோ அது வந்து இப்போ நான் ஸோ அந்த மாதிரியே இருக்கிறவங்களுக்கு ஓகே, அது வந்து அப்படியே கிராஸ்ப் பண்ணி எடுத்துக்கலாம். பட் நம்மளாக அதை வந்து இப்போது மேக்ஸே எடுத்துட்டிங்க அப்படின்னா ஒரு சம் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சால்வ் பண்ணுவோம். பட் நமக்கு தேவை ஆன்சர் தான் இல்லையா? அந்த மாதிரி தான் இது வந்து நம்ம வந்து இப்போ நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறப்ப நம்மளுக்கு ஒரு ஐடியா தோணும், ஓகே இதுதான் கான்செப்ட் அப்படிங்கிற மாதிரி. அப்போ நம்ம வந்து அதை வச்சு ஈஸியாக இது பண்ண முடியும். ஸோ ப்ராக்டிஸ் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. அண்ட் அதுக்கு ஒரு ஐடியா தான் வந்து இப்போ நான் சொல்லிகிட்டு இருக்கிறது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு, கடலில் மிகவும் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் உண்டானது. ஸோ நிகழ்வு, ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு. ஸோ அதோட ரியாக்ஷன் என்ன அப்படின்னா அதனால் சுனாமி ஏற்பட்டது. ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து ஈஸியாக நம்ம அந்த சென்டென்ஸ் ரீட் பண்ணாலே கண்டுபிடிச்சிடலாம். அடுத்தது, மழை பெய்தது, அதனால் ஏரி குளங்கள் நிரம்பின. ஸோ இதெல்லாம் வந்து இந்த ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஷின்ஸ் தான். ஸோ மழை பெஞ்சிச்சு, அதனால என்ன நடந்துச்சு அப்படின்னா ஏரி குளங்கள் நிரம்பின. ஸோ அதனால், ஸோ இது இதுவுமே வந்து நம்ம ரீட் பண்ணாலே தெரிஞ்சுக்கக்கூடியது தான். கருமேகங்கள் வானில் திரண்டன, மழை பெய்யவில்லை. ஸோ கருமேகங்கள் அப்படிங்கிறது வானில் வந்திருக்குது. பட் என்னன்னா அங்கே மழை பெய்யலை. நான் ஆனால் எல்லாரும் எதிர்பார்க்குறது என்ன, மழை பெய்யும், ம மேகம் வந்திருந்துச்சு அப்படின்னா. பட் இங்கே வந்து அதுக்கு முரண்பாடாக நடந்திருக்குது. ஐ மீன் ஒரு உண்மை கருத்து அப்படிங்கிறது கருமேகம் இருக்குது அப்படிங்கிறது உண்மை. ஸோ அதுக்கு என்ன நடந்திருக்கணும், மழை பெஞ்சிருக்கணும். பட் அதுக்கு ஆப்போசிட்டாக நடந்திருக்கு. அப்போ நம்ம எதிர்பார்க்கறதுக்கு ஆப்போசிட்டாக ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல ஆயினும் அப்படிங்கிறது போடணும் போடணும் ஓகேவா? ஸோ கண்டிஷன்ஸ் அப்படிங்கிறது எல்லா விஷயங்களையுமே இருக்கும். இந்த இந்த ரூல் படி தான் இது இப்படி வந்துச்சு, இந்த ரூல் படி தான் இப்படி வந்துச்சு அப்படின்னு பிரித்து எழுதுக பார்த்தாலும் சரி, சந்திப்பிழை நீக்கி எழுதுதல் பார்த்தாலும் சரி, மயங்கொலி பிழைகள், ஸோ எல்லாமே வந்து அதுக்குன்னு சர்டைன் ரூல்ஸ் இருக்கும். ஓகேவா? பட் நம்ம அதை ப்ராக்டிஸ் பண்ண பண்ண என்ன ஆகும் அப்படின்னா அது வந்து ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து அது பழகிரும். ஸோ அப்போ உட்காந்து நம்ம ரூல்ஸ் மனப்பாடம் பண்ணணும்னு அவசியம் இருக்காது. ஸோ இந்த மாதிரி வந்தால் இந்த மாதிரி தான் அப்படிங்கிறது வந்து ரெஜிஸ்டர் ஆயிரும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு, இது வந்து ஸ்கூல் புக்கில் இருக்கிறது. காயிதே மில்லத்தவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர், ஏனெனில் அவர் எளிமையை விரும்பியவர். இது அந்த லெசன்லேயே வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுவும் வந்து நிறைய டைம் வந்து ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு, நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், இல்லை என்றால் துன்பப்பட வேண்டும் நேரிடும். ஸோ இனிய சொற்களை பேசலைன்னா என்ன ஆகும், வருத்தம் தான் படணும். குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, ஆகையால் காக்கையின் கூட்டில் முட்டையிடும். ஸோ இந்த குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது அப்படிங்கிறது ஒரு ஃபேக்டு இல்லையா? ஸோ அது வந்து அது என்ன பண்ணுது, அதனால போய் காக்கையின் கூட்டில் முட்டையிடுது. ஸோ இதுக்கு ஆகையாலும் போடலாம், அதனாலும் போடலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஏனெனில் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. ஓகேவா? மரங்களை வளர்த்தால் எதுக்காக வளர்க்குறோம் அப்படிங்கிற ஒரு கொஷினுக்கு ஆன்சர் தான் நெக்ஸ்ட் இருக்குது. அப்போ அதில் என்ன போடணும், அந்த மாதிரி எதுக்காக அப்படின்னு வந்தால் ஏனெனில் அப்படிங்கிறது போடுவோம். ஓகேவா?
ஓகே, நெக்ஸ்ட்டு தீயினால் சுட்ட புண் ஆறிவிடும், டேஷ் கடுஞ்சொல் ஏற்படும் காயம் ஆறாது. ஸோ இதுக்கு ஆப்ஷன் பாருங்கள், அதனால், ஆனால், எனவே, ஆகையால். ஸோ இதுக்கு என்ன ஆன்சர் அப்படிங்கிறத நீங்கள் தான் கமெண்டில் சொல்ல போகிறீங்க. ஓகேவா? அடுத்தது பாடலோடு பொருந்தவில்லை எனில் இசையால் பயனில்லை, இரக்கம் இல்லாவிட்டால் கண்களால் என்ன பயன். அப்போது பா பாடலால் பொருந்தலை அப்படின்னா இசைக்கு பயனில்லை, அதே மாதிரி இரக்கம் இல்லாட்டி கண்ணுக்கு பயனில்லை. அப்போ ஒரே மாதிரியான விஷயங்கள், ரெண்டு விஷயங்களை ஒப்பிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படி ரெண்டு ஒரே மாதிரியான விஷயங்களை நம்ம ஒப்பிட்டு சொல்லும்போது அந்த இடத்துல அது போல அப்படிங்கிறது நம்ம எப்படி ஓம அந்த உருபு எல்லாம் வரும்ல, போல, புறைய, ஒப்ப, ஸோ அந்த மாதிரி தான் ரெண்டையும் வந்து நம்ம மேட்ச் பண்ணுறோம். அதனால் அது போல அப்படிங்கிறது நடுவில் வருது. தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது, இரண்டு நாள் மழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டில் மழை பெய்யுது, ஓகேவா? அப்போது இது ஒரு இன்ஃபர்மேஷன். ஸோ அதோட தொடர்புடைய இன்னொரு இன்ஃபர்மேஷன் நெக்ஸ்ட்டு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அப்போ ரெண்டு இன்ஃபர்மேஷன் ஒரே இடத்துல வந்திருக்கு, ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையதாக இருக்குது. அதனால அந்த இடத்துல மேலும் அப்படிங்கிறத நம்ம ஆட் பண்ணணும். ஓகேவா? ஸோ ரெண்டும் ஒரு ஃபஸ்ட்டு நம்ம சொல்கிற ஒரு இன்ஃபர்மேஷனுக்கு அந்த இன்ஃபர்மேஷனோட தொடர்புடைய அடுத்த அதோட நெக்ஸ்ட் ஸ்டெப் அப்படிங்கிறது அடுத்த சென்டென்ஸில் இருந்துச்சு அப்படின்னா அதை மர்ஜ் பண்ணுறதுக்கு மேலும் அப்படிங்கிறத போடுவோம். அடுத்தது இந்த ஓவியத்தில் அமைதி எங்கே இருக்கிறது என்றார் அரசர். ஓவியர் மன்னா, பிரச்சனையும் போராட்டமும் ஆரவாரமும் இல்லாது இருப்பது அமைதி அன்று அப்படின்னு சொல்லி சொல்கிறார் அப்படிங்கிறது இது. ஓகேவா? ஸோ ஒரு கொஷின் இருக்குது, அந்த கொஷினுக்கான ஆன்சர் வந்து அதே இதில் நெக்ஸ்ட் இதில் கொடுத்துருக்காங்க அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஸோ அதற்கு அப்படிங்கிற இணைப்பு சொல்ல நம்ம பயன்படுத்தணும். ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டு கொஷின் கேட்குறாங்க, அந்த கொஷினுக்கான ஆன்சர் அடுத்து இருக்குது. ஸோ ரெண்டையும் மர்ஜ் பண்ணணும்னா அதற்கு அப்படிங்கிறது சேர்க்கணும். அடுத்தது நூலின் பயன் படித்தல், அப்போ கல்வியின் பயன் கற்றல். ஸோ நூலின் பயன் க படித்தல் எனில் கல்வியின் பயன் கற்றல் அப்படிங்கிறது வரும். அடுத்தது ராமன் மற்றும் கண்ணன். ஸோ இந்த மற்றும் அல்லது அப்படிங்கிறது ஸோ எல்லாருமே ஈஸியாக போட்டுருவோம். ஓகேவா? ஸோ ரெண்டு இப்போ ரெண்டு பெயர் சொல் வருது இல்லை ரெண்டு எழுவாய் சொல் வருது அப்படின்னா நடுவில் மற்றும் அப்படிங்கிறத போடுவோம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இயல், இசை மற்றும் நாடகம் அந்த மாதிரி சொல்லலாம். இல்லை நிறைய பேர் கொடுத்து லாஸ்ட்டாக ஒரு அந்த லாஸ்ட்டாக வர பேரு கூட மற்றும் போடுவோம். அப்படி இல்லைன்னா ஓகே மற்றும் அப்படிங்கிறது இதுதான். நெக்ஸ்ட் வந்து கல்வியால் உயர்ந்தான். ஸோ இந்த ஆள் அப்படிங்கிறது நமக்கு மூன்றாம் வேற்றுமை உருபு. ஸோ இந்த இது மூன்றாம் வேற்றுமை உருபு, ரெண்டாம் வேற்றுமை உருபு, ஸோ நான்காம் வேற்றுமை உருபு, இதுலலாம் இந்த மாதிரி ஆள், கூ இதெல்லாம் வருது. அந்த வேற்றுமை உருபு சார்ந்து வர சொல் வரக்கூடிய ஒரு இணைப்பு சொல். ஓகேவா? அடுத்தது வீட்டிற்குள் நுழைந்தார், பிறகு தண்ணீர் குடித்தார். ஸோ ஃபஸ்ட்டு வீட்டுக்குள்ளே ஃபஸ்ட்டு வந்து ஒரு அவர் செய்கிற செயல், அதுக்கப்புறம் இன்னொரு செயல் செய்கிறாரு. அப்போ ரெண்டும் தொடர்ந்து நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல வந்து பிறகு அப்படிங்கிறத பயன்படுத்தணும். ஓகேவா?
அடுத்தது திருக்குறளுக்கு பரிமேலழகர் முதலான உரையாசிரியர்கள் உரை எழுதியுள்ளனர். ஸோ இங்கே வந்து முதலான அப்படிங்கிறத யூஸ் பண்ணியிருக்காங்க. முதலான அப்படிங்கிறத யூஸ் பண்ணுறதுக்கான கண்டிஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து திருக்குறளுக்கு உரை எழுதினவங்க பதின்மர். ஸோ பத்து பேர் உரை எழுதியிருப்பாங்க. அதில் மிகச்சிறந்த உரை எது? பரிமேலழகர் பரிமேலழகர் எழுதின உரை. ஸோ அப்படி சிறந்த உரையாசிரியரை மட்டும் சொல்லி இத்த இப்படி திருக்குறளுக்கு பரிமேலழகர் முதலான உரையாசிரியர்கள் உரை எழுதியுள்ளனர். அப்படி சிறந்த விஷயத்தை சொல்லும்போது அந்த இடத்துல முதலான அப்படிங்கிறத சொல்லணும். இன்னொரு எக்ஸாம்பிள் பார்த்தா புரியும் பாருங்க. ஒழுக்கத்தில் சிறந்து விளங்க திருக்குறள் முதலான நூல்களை கற்க வேண்டும். ஸோ திருக்குறள் அப்படிங்கிறது நமக்கு எத்தனை அறநூல்கள் இருந்தாலும் அதில் முதலாவது வைத்து சொல்லப்படக்கூடியது திருக்குறள் தான். ஓகேவா? அப்போது ஒழுக்கத்தில் சிறந்து விளங்க அந்த திருக்குறள் முதலான நூல்களை கற்க வேண்டும். அப்போது ஒரு ஒரு விஷய ஒரு இதில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்கும். பட் அதில் சிறந்ததை எடுத்துக்காட்டி நம்ம சொல்லும்போது முதலா முதலிய முதலான அப்படிங்கிற வேர்டை வந்து யூஸ் பண்ணணும். இதுவே தொகுப்பில் உள்ள சில ஒரு தொகுப்பில் சிலவற்றையோ இல்லை பலவற்றையோ சுட்டும்போது முதலிய அப்படிங்கிறத யூஸ் பண்ணணும். இந்த முதலிய அப்படிங்கிறது மே மேக்சிமம் வந்து பெயர் சொல்ல தொடர்ந்து தான் வரும். இது ஒன்றும் இல்லை. இப்போ வந்து நம்ம நம்ம தமிழ் மாதங்கள் பன்னிரெண்டு இருக்கும். ஆனால் சித்திரை, வைகாசி, ஆனி அப்படிங்கிற மூணை மட்டும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்படி ஒரு தொகுப்பாக இருக்கிறது பன்னெண்டு இருக்குது. ஆனால் மூணை மட்டும் நம்ம சொல்கிறனால இந்த இடத்துல முதலிய மாதல மாதங்கள் தமிழ் மாதங்களாகும் அப்படிங்கிறத யூஸ் பண்ணுறோம். ஸோ ஓகேவா? ஸோ அதே மாதிரி இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா, இப்போது பத்து பாட்டு இல்லை எட்டு தொகை எடுத்துட்டோம் வைங்களேன். நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறு நூறு முதலிய முத முதலிய நூல்கள் எட்டு தொகை நூல்களாகும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகேவா? அடுத்தது தொகுப்பில் அனைத்தையும் சுட்டினால், ஒரு தொகுப்பில் இருக்கிற எல்லாத்தையும் அப்படியே வரிசையாக சொல்லிட்டாங்க அப்படின்னா அந்த இடத்துல ஆகிய அப்படிங்கிறத யூஸ் பண்ணுவோம். ஒன்றும் இல்லை. இயல் இசை நாடகம் ஆகிய முத்தமிழை போற்றி வளர்த்தல் வேண்டும். ஸோ இந்த முத்தமிழ் அப்படிங்கிறது இயல் இசை நாடகம் தான், அதில் வேற எதுவும் வராது. அப்போ இருக்கிற மூணையும் அப்படியே சொல்லிட்டாங்க, அதனால ஆகிய அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, குயில் காக்கை கூட்டில் முட்டையிடும், ஏனெனில் குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது. ஸோ இது ஆல்ரெடி பார்த்தது தான். குயில் வந்து காக்கை கூட்டில் முட்டையிடுறது, ஏன் அங்கே போய் முட்டை போடுது அப்படிங்கிற கொஷினுக்கு ஆன்சர் தான் அடுத்த லைனில் இருக்குது. குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது. ஸோ ஏனெனில் இல்லை ஏனென்றால் ரெண்டுமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது இது வந்து ரொம்ப ஈஸி. இந்த ஏனெனில் கேட்குறது, ஏனெனில் அப்படிங்கிற வேர்டை போடுறது மட்டும். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு இருக்கிற ஒரு இதுக்கு வந்து ஏன் அதை அப்படி பண்ணுறாங்க, ஏன் அதனால் ஏன் அவன் பேசலை அப்படிங்கிறதுக்கு நெக்ஸ்ட் ஆன்சர் வந்துச்சுன்னா அந்த இடத்துல ஏனெனில் போட்டுடலாம். அடுத்தது பாருங்கள், குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது. ஸோ அந்த விளைவு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டே சொல்லிட்டாங்க, அதுக்கு கூடு கட்ட தெரியாதுப்பா. அப்போ அப்போ கூடு கட்ட தெரியலன்னா அடுத்தது அது என்ன பண்ணும்? காக்கையோட கூட்டில் முட்டை போடும். ஓகேவா? ஸோ அப்போ அதனால் யூஸ் பண்ணலாம். ஆகையால், ஆகவே, எனவே எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். அது அது அதுக்கு தெரியாது அப்படிங்கிற விஷயத்த ஃபஸ்ட்டே சொல்லிட்டாங்க. ஸோ தெரியாதனால அது என்ன பண்ணுது அப்படிங்கிறத நெக்ஸ்ட்டு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி இடத்துல அதனால், ஆகையால், ஆகவே அப்படிங்கிறத போடுறாங்க.
அடுத்தது உங்களுக்கான கொஷின், தினமும் உடற்பயிற்சி செய்ய வேண்டும் டேஷ் உடல் ஆரோக்கியத்திற்கு உடற்பயிற்சி அவசியம். ஓகேவா? ஸோ இந்த இடத்துல என்ன வரும் அப்படிங்கிறத நீங்கள் தான் சொல்லணும். ஓகேவா? ஸோ விளைவு, ஸோ அந்த மாதிரியான விஷயம்தான் இது. ஓகே ஃபைன், ஆன்சரை கமெண்டில் சொல்லிடுங்க. அடுத்தது சுடர் விளக்கு ஆனாலும் தூண்டுகோல் வேண்டும். இதுவும் ஒரு இணைப்பு சொல் தான், ஆனாலும். ஓகேவா? சுடர் விளக்கானாலும் தூண்டுகோல் வேண்டும் அப்படிங்கிறது. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு கொஞ்சம் ஒரு ஒரு பத்து போல் கொஷின்ஸ் ஒரு பத்து போல் கொஷின்ஸ் தான். ஆக்சுவலாக நிறைய இருந்துச்சு, நான் கொஞ்சம் ஜஸ்ட் எக்ஸாம்பிளுக்கு மட்டும் எடுத்திருக்கேன். ஓகேவா? ஃபஸ்ட்டு எலிவளை டேஷ் தனிவளை வேண்டும். இது வந்து பழமொழியாக நம்ம சொல்கிறது தான், ஈஸியாக போட்டுடலாம். எலிவளை ஆனாலும் தனிவளை வேண்டும். இல்லை மற்ற எக்ஸாம்பிள் பாருங்களேன், எலிவளை ஆகையால் தனிவளை வேண்டும், மேட்ச் ஆகாது. எலிவளை அதனால் தனிவளை வேண்டும், அதுவும் மேட்ச் ஆகாது. எலிவளை அது போல் தனிவளை வேண்டும், மேட்ச் ஆகாது. அப்போ எலிவளை ஆனாலும் தனிவளை வேண்டும் அப்படிங்கிறது தான் மேட்சாக இருக்கக்கூடியது. ஸோ ஆப்ஷன்ஸ் வச்சு போடுறதும் போடலாம், ஆனால் எல்லா கொஷினுக்கும் போட முடியாது, அதையும் ஞாபகம் வச்சுக்கணும். நீ படிக்கலைன்னா ஊரில் யாரும் மதிக்க மாட்டாங்க டேஷ் நீ பள்ளிக்கூடம் போய் நல்லா படிச்சுக்க. ஸோ இதில் என்ன சொல்கிறாங்க, ஃபஸ்ட்டு வந்து யாரும் மதிக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு அந்த விளைவை வந்து சொல்லிட்டாங்க. அதுக்கு அப்புறம்தான் அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அப்போ அதை இப்போ தான் பார்த்தோம், குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, அப்போ அது என்ன பண்ணும், காக்கைக்கு கூட்டில் முட்டை போடும். ஸோ அப்போ அந்த இடத்துல என்ன வரணும், அதனால் அப்படிங்கிறது வரணும். ஓகேவா? ஸோ அந்த கண்டிஷன் எப்படி மேட்ச் ஆகுது பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதில் வந்து நீ படிக்கலைன்னா ஊரில் யாரும் மதிக்க மாட்டாங்க, ஏனெனில் நீ பள்ளிக்கூடம் போய் நல்லா படிச்சுக்க அப்படிங்கிறது வராது, அது போல் வராது, இது போலையும் வராது. ஸோ அதனால் அப்படிங்கிறது தான் வரும். அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. ஸோ அதிக அளவில் மரங்களை வளர்க்கணும். எதுக்காக வளர்க்கணும்? மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. அப்போ எதுக்காக அப்படிங்கிற கொஷினுக்கான ஆன்சர் இருந்துச்சுன்னா ஏனெனில் அப்படிங்கிறத யூஸ் பண்ணணும். ஓகேவா? அடுத்தது தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது, இரண்டு நாட்கள் மழை நீடிக்கும். இதுவும் ஆல்ரெடி நம்ம பார்த்தது தான். ஸோ மேலும் அதோட தொடர்புடையதாக அதோட எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ மேலும் அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஏனெனில் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. ஸோ இது ரிப்பீட் கொஷின் தான். ஸோ இது பாருங்களேன், காற்றேவா உன்னை பாடாமல் இருக்க முடியாது. ஓகேவா? ஸோ கா காற்றேவா உன்னை பாடாமல் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு விளைவை வந்து சொல்லிட்டாங்க. ஏன் அதை பாடாமல் இருக்க முடியாது அப்படின்னா பாட்டின் மூல ஊற்றே அந்த காற்று தான். அப்போது ஏன் அப்படிங்கிற கொஷினுக்கு ஆன்சர் இருக்குது. ஸோ ஏனெனில் அப்படிங்கிறத யூஸ் பண்ணுறோம். நான் மட்டுமே தண்டனை ஏற்று நரகத்தை சேர்வேன் டேஷ் என் மக்கள் அனைவருக்கும் நலம் கிட்டும் அப்படின்னு ராமானுஜர் சொல்லியிருக்காரு. இப்போ நான் மட்டுமே தண்டனை ஏற்று நரகத்தை சேர்வேன், நான் வந்து நரகத்துக்கு போயிடுவேன், ஆனால் என் மக்கள் அனைவருக்கும் நலம் கிட்டும். ஓகேவா?
ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா மற்றதை மேட்ச் பண்ணி பாருங்களேன். நான் மட்டுமே தண்டனை ஏற்று நரகத்தை சேர்வேன், அதனால் என் மக்கள் அனைவருக்கும் நலம் கிட்டும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சாரி, அந்த ஆப்ஷன் வச்சு பார்த்தோன்னா அதனால், ஸோ நான் நரகத்துக்கு போயிடுவேன், அதனால என் மக்களுக்கு நலம் கிட்டும் அப்படிங்கிறது வந்து ஒரு அபத்தமாக இருக்கும். ஓகேவா? ஸோ அப்படி வராது. நான் மட்டுமே தண்டனை ஏற்று நரகத்தை சேர்வேன், எனவே என் மக்கள் அனைவருக்கும் நலம் கிட்டும். ஸோ இந்த ஆன் அதனால் எனவே ரெண்டுமே போட்டோன்னாலும் ஒரு வந்து ஒரு மேட்ச் ஆகாத மாதிரி இருக்கும். என்னென்னா கேட்குறதுக்கு நிஜமாவே மேட்ச் ஆகுற மாதிரி தான் இருக்குது, பட் அது வராது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரே நிமிஷம் இதையும் சொல்லி முடிச்சிடுறேன். நான் மட்டுமே தண்டனை ஏற்று நரகத்தை சேர்வேன், ஏனெனில் என் மக்கள் அனைவருக்கும் நலம் கிட்டும் அப்படின்னு. ஸோ இது கண்டிப்பாக வராது, அது தெரியும் தெரியுது. நான் மட்டுமே தண்டனை ஏற்று நரகத்தை சேர்வேன், அதனால் என் மக்கள் அனைவருக்கும் நலம் கிட்டும். நான் நரகத்துக்கு போயிட்டா ஏன் அதனால் என் மக்களுக்கு நலம் கிட்டும் அப்படிங்கிறது வந்து கிடையாது. ஏன்னா அதனால் அப்படிங்கிறதுக்கு நம்ம கண்டிஷனே வேறு பார்த்தோம் இல்லையா? ஸோ அது வராது. நான் மட்டுமே தண்டனை ஏற்று நரகத்தை சேர்வேன், எனவே என் மக்கள் அனைவருக்கும் நலம் கிட்டும். ஸோ நான் நரகத்துக்கு போயிடுவேன், எனவே என் மக்களுக்கு நலம் கிட்டும் அப்படிங்கிறதும் வராது. ஓகேவா? ஸோ ஆனால் அப்படிங்கிறது தான் வரும். ஏன்னா நான் மட்டுமே தண்டனையை ஏற்று நரகத்தை சேர்வேன், ஆனால் என் மக்கள் அனைவருக்கும் நலம் கிட்டும். ஓகேவா? ஸோ இது பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ அதனால் அப்படிங்கிறது எங்கே வரும் அப்படின்னா, இப்போ இதுக்கு முன்னாடியே நம்ம ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோம். நீ வந்து படிக்கலைன்னா யாரும் மதிக்க மாட்டாங்க, அதனால ஸ்கூலுக்கு போய் நீ படிச்சுக்கோ. ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து அந்த இதை சொல் சொல் சொல்லிட்டு என்ன நடக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு அதனால ப படிச்சுக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறது. ஒரு விளைவை சொல்லிட்டு அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறது தான் அது. ஓகேவா? அப்போ இங்கே வந்து என்ன சொல்லியிருக்காங்க, ஓகே நான் மட்டுமே தண்டனை ஏற்று நரகத்தை சேர்வேன் ஒரு விளைவாக நம்ம வச்சுக்கிட்டாலுமே என் மக்கள் அனைவருக்கும் நலம் கிட்டும் அப்படிங்கிறது வந்து அதுக்கான ஒரு சொல்யூஷனாக இருக்காது. ஓகேவா? ஸோ அப்போ வந்து அதனால் அப்படிங்கிறது இந்த இடத்துல வராது, புரியும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி எனவே அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா, எனவே அப்படிங்கிறது எங்கே வரும்னா ஒரு செயல் நடக்குது, ஸோ இதனால எ எனவே நான் இது செஞ்சேன் அப்படிங்கிற மாதிரியான இடத்துல வரும். ஸோ அப்படி பார்த்தாலுமே இங்கே வந்து அந்த எனவே அப்படிங்கிறது மேட்ச் ஆகாது. அப்போ அதனாலும் எனவேவும் வராது. அப்போ ஆனால் அப்படிங்கிறது தான் கண்டிப்பாக வரும். ஏன்னா ஏனெனில் கண்டிப்பாக வராதுன்னு தெரியும். ஸோ ஆனால் அப்படிங்கிறது வரும். ஓகே, ஸோ இப்படி ஒரு நாலு ஆப்ஷன் கொடுத்து குழப்புற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி மேட்ச் பண்ணி பாருங்கள். ஓகேவா? அந்த இடத்துல நீங்கள் கண்டிஷன் யூஸ் பண்ணி பார்த்தா யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. அடுத்தது, நல்ல அறிவும் பண்பும் உடையவர்களுக்கு பணம் பணியாள், டேஷ் இவை இல்லாதவர்களுக்கோ மோசமான எசமான். ஓகேவா? ஆனால் அப்படிங்கிறது தான் வரும். இது பார்த்தாலே தெரியுது நமக்கு. ஸோ எனவே இவை இல்லாதவர்கள்னே வராது. பணம் பணியாள், ஆகையால் இவை இல்லாதவருக்கோ மோசமான எசமான்னு வராது. அதனால் இவை இல்லாதவருக்கோ மோசமான எசமான் அப்படிங்கிறதும் வராது. அப்போ ஆனால் அப்படிங்கிறது தான் வரும். நெக்ஸ்ட்டு, உணவு வகைகளும் உணவு சமைக்கும் முறைகளும் மொழியில் நயம்பட சொல்லப்படும் முறைமையை படித்து சுவைத்து டேஷ் ஈர்ப்புடன் எழுத பழகுதல்.
ஸோ உணவு வகைகளும் உணவு சமைக்கும் முறைகளும் மொழியில் நயம்பட சொல்லப்படும் முறைமையை படித்து சுவைத்து அதுபோல ஈர்ப்புடன் எழுத பழகுதல். ஓகேவா? அது போல அப்படிங்கிறது வரும். ரெண்டையும் நம்ம ரெண்டு சென்டென்ஸ் என்ன பண்ணுறோம், அந்த மேட்ச் பண்ணுற மாதிரி இருக்கு இல்லையா, ஆல்ரெடி பார்த்த மாதிரி தான். ஸோ இதெல்லாம் வந்து அப்படியே கேட்கலாம். ஓகேவா? குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, ஆகையால் காக்கையின் கூட்டில் முட்டையிடும். ஸோ இது ஆல்ரெடி பார்த்தது. நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், இல்லை என்றால் துன்பப்பட நேரிடும். இது புக் பேக் கொஷின் தான். ஸோ அகெயின் பாருங்கள், குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, அதனால் காக்கையின் கூட்டில் முட்டையிடும். அது ரிப்பீட்டாக இருக்குது. இதுவும் ரிப்பீட்டட் தான். அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஏனெனில் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. உணவு கொடுத்தவர்களே உயிரை கொடுத்தவர்கள் என்பதை உணர்ந்துள்ளேன். இந்த பாத்திரத்தில் இருக்கும் உணவை பசியால் வாடும் மக்களுக்கு வழங்கப் போகிறேன். ஸோ இது பாருங்க, உணவு கொடுத்தவங்க தான் உயிரை கொடுத்தவர்கள் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஓகே, அப்போ நீ உனக்கு தெரிஞ்சிருச்சு, அப்போ அதனால நீ என்ன பண்ண போற, இந்த உணவை கொண்டு போய் பசியால் வாழ்கிற மக்களுக்கு கொடுக்க போகிறேன். அப்போ அதனால் அப்படிங்கிறது அந்த கொஷினுக்கு ஆன்சராக வருது பார்த்தீங்களா, அதான். இளையான்குடி மாறனாரின் வீட்டிற்கு வந்த சிவனடியாருக்கு விருந்தளிக்க தானியம் இல்லை. ஸோ டேஷ் அன்று விதைத்த நெல்லை அரித்து வந்து விரிந்து படைத்தார். ஸோ ஆகையால் வருமா எனவே வருமா அப்படிங்கிற ஒரு குழப்பம் வந்து இந்த இடத்துல வரும். ஓகேவா? அப்போ இளையான்குடி மாறனாரின் வீட்டிற்கு வந்த சிவனடியாருக்கு வி விருந்தளிக்க தானியம் இல்லை. ஓகே, அவங்கக்கிட்ட இல்லை அப்படிங்கிற விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. அப்போது சொல்லிட்டு அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத அடுத்ததை சொல்லியிருக்காங்க. அன்று விதைத்த நெல்லை அரித்து வந்து விருந்து படைத்தார். ஓகே, ஸோ இப்போ ஒன்றும் இல்லை, இதுக்கு ஆகையால் வர்ற சென்டென்ஸை பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு இந்த குழப்பம் வந்து போயிடும். பாருங்கள், குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது. ஸோ இங்கேயுமே எனவே இருக்குது. ஓகே பாருங்கள், குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, ஆகையால் காக்கையின் கூட்டில் முட்டையிடும். ஸோ குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது அப்படிங்கிறது ஒரு ஃபேக்ட்டு. ஓகே, குயில் வந்து கூடு கட்டாது, எப்பயுமே காக்கையின் கூட்டில் தான் முட்டையிடும் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். அப்போ அந்த ஃபேக்ட்டுக்கான ஆன்சர் என்னன்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு விளைவை சொல்லிட்டாங்க, அதுக்கான ஆன்சர் சொல்லிட்டாங்க. அதனால இங்கே ஆகையால் வருது, எனவே வரலை. பட் இது பாருங்க, இது வந்து ஃபேக்ட்டு கிடையாது. ஓகே, ஸோ அது அவங்களோட ஒரு இயலாமை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அவங்க வீட்டில் வந்து விருந்தளிக்க தானியம் இல்லை, எனவே அன்று விதைத்த நெல்லை அறிந்து அரித்து வந்து விருந்து படைத்தார். ஓகேவா, புரியும்னு நினைக்கிறேன். ஸோ அது வந்து ஒரு ஃபேக்ட்டு. குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது அப்படிங்கிறது ஒரு ஃபேக்ட்டு. பட் இது வந்து அந்த சுச்சுவேஷன் அவங்களோட இயலாமையை குறிக்குது. அதனால நம்ம எனவே யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது எனக்கு என்னோட ஒரு புரிதல்லாம் நான் சொல்கிறேன். ஓகேவா? ஸோ உங்களுக்கு ஏதாவது இதில் வந்து உங்களுக்கு ஏதாவது கான்செப்ட் தோணுச்சுன்னா கமெண்டில் சொல்லலாம். நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், இல்லை என்றால் துன்பப்பட நேரிடும். ஆல்ரெடி பார்த்தது தான். அறிஞர் அடக்கமாக இருப்பர், ஆனால் மூடர் ஆரவாரம் செய்வர். ஓகேவா?
அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஏனெனில் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. பள்ளிக்கு கோயில் என்று பெயர் வைத்தார் பாரதியார். ஏன் அப்படி வைத்தார்? ஏன்னா கல்விக்கூடங்களில் தான் பல் குழந்தைகளின் எதிர்காலம் நிர்ணயிக்கப்படுகிறது. ஸோ அவங்களே நம்ம கேட்க வேண்டிய கொஷினை சப்போஸ் இந்த லைன் இல்லைன்னா நம்ம கேட்டிருப்போம், ஏன் அப்படி வச்சாரு, அப்போ அந்த இடத்துல ஏனெனில் போடணும். பட் இங்கே வந்து அவங்களே கொஷின் கேட்டனால ஈஸியாக ஏனெனில் அப்படிங்கிறத போட்டுடலாம். நெக்ஸ்ட்டு நெல்லையப்பர் கோவில் எங்கு உள்ளது? ஆக்சுவலாக இது வந்து ஏன் கட் பண்ணாமல் எடுத்தேன்னா இந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்குறாங்க. நெல்லையப்பர் கோவில் எங்கு உள்ளது? இந்த வினாவிற்கு விடை யாது, இல்லை விடை டேஷ் அப்படின்னு கொடுத்துருவாங்க. ஸோ யாதா, எதுவா, எவையா, அந்த மாதிரி நாலு ஆப்ஷன் இருக்கும். ஸோ யாது அப்படிங்கிறத போடணும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு கொஷினா அப்படின்னு தோணும். பட் அங்கே கேட்டிருக்கிற கொஷினை பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே ரொம்ப மரண வாசாக கேட்டிருக்கிறாங்க. சில நேரத்தில் அப்படியே குழம்புது, ரெண்டு ஆப்ஷன் எது வரும், இதுவா அதுவா அப்படிங்கிறது. ஸோ அதுக்குமே கண்டிஷன்ஸ் பார்த்துக்கோங்க. ஓகேவா? அதுக்காக தான் அதை எடுத்தேன். அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஏனெனில் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. சாலைகள் தோன்றிய பிறகே சாலை விதிகள் தோன்றியிருக்கும். அதுபோல இலக்கியம் தோன்றிய பிறகே அதற்குரிய இலக்கண விதிகள் தோன்றியிருக்க வேண்டும். ஸோ ரெண்டும் ஒரே மாதிரியான விஷயங்கள், ரெண்டையும் ஒப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அப்படி சொல்லும்போது அது போல அப்படிங்கிற விஷ இது வந்து வரணும். ஓகேவா? தீயினால் சுட்டப்பட்டவர் கூட பிழைத்து கொள்ள முடியும், ஆனால் பெரியவர்களுக்கு தீங்கு செய்தவர் தப்ப முடியாது. ஸோ இதெல்லாம் லைட்டாக ரீட் பண்ணாலே சொல்லிடலாம். மலையாவில் உள்ள தமிழர்களின் ரத்தம் நேதாஜியின் மூளையில் கட்டியாக உள்ளது என்று சர்ச்சில் கூறினார். அதற்கு நேதாஜி இந்த தமிழினம்தான் ஆங்கிலேயர்களை அழிக்கும் என்று பதில் கூறினார். இது நமக்கு ஸ்கூல் புக்லேயே இருக்கிறது தான். ஓகேவா? அதற்கு அப்படிங்கிறது தான் வரணும், ஆகவே எல்லாம் வராது. ஸோ நீங்கள் கரெக்டாக சொல்லி பார்த்தீங்கன்னா அதற்கு அப்படிங்கிறது தான் ஆன்சர் அப்படிங்கிறது ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ சர்ச்சில் கூறினாரு, அதுக்கு நேதாஜி என்ன சொன்னார் அப்படிங்கிறது. ஓகேவா? கொஷின் அண்ட் ஆன்சர் வருது இல்லையா? ஸோ கொஷின் அண்ட் ஆன்சர் வர இடத்துல நம்ம அதற்கு அப்படிங்கிறது யூஸ் பண்ணணும். ஓகே, ஸோ இதுதான் மக்களை இணைப்பு சொற்கள் அப்படிங்கிறது. ஸோ இது வந்து ஒவ்வொரு நம்ம வந்து எக்ஸாக்டாக இதான் ஆக்சுவலாக கண்டிஷன்ஸ் அப்படிங்கிறது. இது எப்படி சில ஒரு விஷயத்த சொல்லிட்டு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் அப்ளை அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இணைப்பு சொற்களுக்கு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்குது. பட் ஒவ்வொரு இடத்துல வந்து அது வேரி ஆகுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ அதை வந்து கரெக்டாக ரீட் பண்ணி அது என்ன அப்படிங்கிறத ஒரு மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான ஒரு விளைவு, அதாவது ஒரு காரணம், இதனால அது நடந்திருக்கு, இல்லை இந்த இது இந்த நிகழ்வு நிக நடந்திருக்கு, இதுக்கப்புறம் இந்த நிகழ்வு நடக்க போகுது. ஸோ ரெண்டு விஷயங்கள் ஒரே மாதிரியான நிகழ்வுகள் மேட்ச் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா கண்டிஷன்ஸையும் அப்படியே நல்லா ஞாபகம் வச்சு அப்படியே மேட்ச் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதில் வந்து தப்பே வராது. ஓகே, ஸோ கம்ப்ளீட்டாக இதில் வந்து என்னென்ன நம்ம குழம்புற ஏரியா, ஸோ இணைப்பு சொற்கள் அப்படிங்கிறது இதுதான் எல்லாமே கொடுத்துட்டேன், கம்ப்ளீட்டாக சொல்லியிருக்கேன். ஸோ இது புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கமெண்டில் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஸோ ரொம்ப நாளாக நீங்கள் கேட்டுட்டு இருந்த வீடியோ தான் இது. அண்டு மேக்ஸிமம் நெக்ஸ்ட் வந்து கலைச்சொல் கே கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ நான் அது ட்ரை பண்ணுற கொடுக்க அது நிறைய இருக்குது. பட் ஓகே, ட்ரை பண்ணுறேன். ஓகேவா? ஓகே, நல்லபடியாக எக்ஸாமுக்கு படிங்க, ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.